இதய முரளியின் காதலை ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் கடைசி வரை தவிக்கவிட்ட நாயகி. பிடிவாதமே உருவாய் நின்று இறுதியில் காதலனின் இதய நோயை அறிந்து மனம் தடுமாறிய பேதை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் பிரபல நடிகரை உருகி உருகி காதலித்து கடைசியில் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைத்த கதையை யாரும் அறிந்ததுண்டா? டெல்லியில் நடிகர் அஜித்குமார் ஜனாதிபதி கையால் பத்மபூஷன் விருதை வாங்கும் அதே வேளையில் அவரது முந்தைய காதல் குறித்தும் அஜித்தின் முன்னாள் காதலி செய்த விவகாரமான செயல்களை குறித்தும் ஒரு பக்கம் தேடல் நடந்து கொண்டுதான் இருந்தது. ஒரே நாளில் கோடிக்கணக்கானோரின் தேடலால் ஹீரா அகல்யாவின் இணையதள முகவரியே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடங்கி போனதென்றால் அந்த தேடலுக்கு பின்னால் எத்தனை உண்மை கலந்த பின்னணி இருந்திருக்கும்? 1991ஆம் ஆண்டு முரளி நடிப்பில் வெளியான இதயம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் ஹீரா. வட்ட வடிவத்தில் பூரண சந்திரனை ஒத்த முகமில்லை என்றாலும், கண்களால் பிறரை கவர்ந்திழுக்க முடியவில்லை என்றாலும், நல்ல உயரமான நடிகையாக நடையிலும் கம்பீரத்தை காட்டிய ஹீராவுக்கு இதயம் திரைப்படம் நன்றாகவே ஒன்றிப்போனது. கல்லூரியில் சக மாணவன் தன்னை காதலிப்பதையே தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும், நாயகியை நினைத்து நினைத்து தன் மனதில் உள்ள காதலை சொல்லத் துடித்து துடித்து ஏங்குவார் முரளி. ஒரு கட்டத்தில் தன் மீதான காதலை உணர்ந்தும் இரக்கம் காட்டாமல் தூக்கி எறியும் கனமான கதாபாத்திரத்தில் இருந்து இளைஞர்களின் இதயங்களை வென்றார். இதயம் படத்தை தொடர்ந்து என்றும் அன்புடன், சபாஷ் பாபு உள்ளிட்ட படங்களில் நடித்தாலும் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான திருடா திருடா திரைப்படம் மற்றொரு வெற்றி படமாய் அமைந்தது. பின்னர் கதாநாயகியாக அல்லாமல் இரண்டாம் நாயகி சிறப்பு தோற்றத்திலும் வலம் வரத் தொடங்கினார் ஹீரா. அப்போதுதான் நடிகர் அஜித்குமாருடன் காதல் கோட்டை படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. கமல்ஹாசனுடன் சதி லீலாவதி மற்றும் அவ்வை சண்முகி படத்தில் இரண்டாம் நாயகியாக சில நிமிடங்களே வந்து சென்றார் ஹீரா. மலைமலை படத்தில் சந்தானம் ஆர்த்தி இருவரும் ரீகிரியேட் செய்யப்பட்ட காட்சி காதல் கோட்டை படத்தில் இருந்துதான். தன்னிடம் வேலை பார்க்கும் அஜித்தை வேலை ரீதியாக பாராட்டுவதோடு தன் மனதில் உள்ள காதலை வெளிப்படுத்தும் காட்சியில் அறிவுக்கும் மனதிற்கும் இடையில் தவித்து தடுமாறும் உணர்வை வெளிப்படுத்தி இருந்தார்.
ராம்லால் and Coke containers clear பண்ணதுக்கு அப்புறம் உங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கு. அப்படி பார்க்காதீங்க, என்னால பார்க்க முடியல. ஃபைல்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்றீங்கன்னு சொன்னாங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரியே நீங்க ரொம்ப சின்சியரா, டிவோட்டடா, உண்மையா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நானும் உங்களுக்கு ரொம்ப சின்சியரா, டிவோட்டடா இருப்பேன்.
படத்தின் நாயகன் அஜித், நாயகி தேவயானி ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவே இல்லை என்றாலும் ஹீரோவை துரத்தி துரத்தி காதலிப்பதாக ஹீராவின் கதாபாத்திரம். காதல் கோட்டை படப்பிடிப்பின் போதே அஜித்துக்கும் ஹீராவுக்கும் இடையே காதல் மலர்ந்ததாக அன்றைக்கு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகின.
லட்சம் இதுக்கெல்லாம் சொந்தக்காரினா என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா?
விலை பேசுறீங்களா?
சூர்யா, இங்க கொஞ்சம் கை வைங்களேன். Please please Surya.
அஜித்தும் ஹீராவும் பொது இடங்களுக்கு ஒன்றாகவே சென்று வருவதாகவும் லிவிங் டுகெதரில் இருப்பதாகவும் எழுதி தள்ளினர். இந்த விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் திடீரென ஹீராவை விட்டு விலகத் தொடங்கினார் அஜித். அஜித்தின் பெற்றோர் காதலுக்கு சிவப்பு கொடி காட்டிய நிலையில் மறுபுறம் திரையுலகில் தொடர் சரிவுகளை சந்தித்த ஹீரா போதை பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. அளவுக்கு அதிகமான போதையில் விழுந்து பாதி மாறி போன ஹீராவை அஜித் கண்டித்ததோடு முழுமையாக விட்டு விலகினார். இந்த சமயத்தில்தான் நடிகை ஹீரா தற்கொலைக்கு முயன்றதாக ஒரு தகவல் பரவியது. இந்நிலையில் நடிகை ஹீரா அகல்யா தனது வலைதள பக்கத்தில் முன்னாள் காதலர் அஜித்குமார் குறித்த ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டார். அதில் தனது இளம் வயதில் திட்டமிட்டு சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் பல வருடங்களாக உருகி உருகி காதலித்த ஒரு பிரபல நடிகர் பின்னர் போதைக்கு அடிமையானதாக பொய் பிரச்சாரம் செய்து தன்னை அவமானப்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தார். இளம் வயதில் விபத்தில் சிக்கி முதுகில் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அந்த நடிகருக்கு ஏராளமான உதவிகளை செய்ததாக கூறியவர் பின்னர் தன்னுடனான பழக்கத்தை அறவே தவிர்த்து விட்டதாக தெரிவித்திருந்தார். மேலும் அந்த ஒரு நபரால் மரணத்தின் எல்லைக்கே சென்றதாக கூறிய ஹீராவின் இந்த அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த அறிவிப்பு வெளியான சில நிமிடங்களிலேயே ஹீராவின் வலைதளம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடங்கியும் போனது. ஹீராவின் காதல் முறிவுக்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து அமர்க்களம் படத்தின் போது நடிகை ஷாலினி மீது அஜித்துக்கு காதல் பிறந்தது. ஷாலினியை ஆத்மார்த்தமாக காதலித்த அஜித் அவரையே திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையை சிறப்புற வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் பழைய கதைகளை தூசி தட்டும் நடிகை ஹீராவுக்கு அஜித் ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.